அவருடைய பழக்க முறை அப்படின்னு சொன்னா, தமிழும் வேதமும் சம்ஸ்கிருதமும் பேதமின்மை என்பதை எப்பொழுதும் அவர் வளர்த்து கொண்டிருக்கின்றார். அதனால வடமொழி வேறு தமிழ் மொழி வேறு என்பதை இரண்டல்ல ஒன்றே என்பதை நமக்கு காட்டி வருகின்ற இந்த புத்தக வெளியீடு முதல் நம்ம தமிழுக்கு விரோதின்னு சிதம்பரத்துக்கு ஒரு அடைமொழி போட்டிருக்கு இல்லையா, அதை உடைப்பதற்கு முதல் பொருளாக விளங்குகிறது. அடுத்த ஒரு உண்மை என்னன்னா, பரம்பரைன்னு சொல்றது. நம்ம பதஞ்சலி யாருடைய பரம்பரை? சாக்ஷாத் ஆதிசேஷனுடைய வழி வந்தவர். அவர் என்ன பண்ணார்? நடராஜருடைய பூஜா பத்ததிகளை ஏற்படுத்தினார். வேத சாரங்களை வேதாந்தங்களை இங்கே படைத்தார். அப்படி படைத்த போது எப்படி படைத்தார்னு கேட்டபோது அது உமாபதி சிவம் சொல்றார், சக்தேர்யஸ்ய பிரபாதா அதிதரணி மகாநாதிசேஷாவதாரோ யோகீந்திரோ பாகபாஜாம் அகமதி விபுலம் சித்த வாக்காய சம்ஸ்தம் தூரீகர்த்தும் ச யஷ்டம் யமகிருதகபதா யோக சப்தௌஷதார்ச்சாம் கிரந்தான் பாதஞ்சலாக்கியான் ஸ்வயமபி கிருதவான் குஞ்சிதாங்கிரிம் பஜேகம்னு சொல்றார் குஞ்சிதாங்கஸ்தவத்தில். அப்படி பதஞ்சலி நடராஜாவே உள்ள புகுந்து இந்த பாதஞ்சல சூத்திரம் வேதாந்த சாரங்கள் எல்லாம் பிறப்பித்தார். அந்த வேதாந்த சாரத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு கௌடபாதர்ட அதை உபதேசித்தார். ஆனா கௌடபாதர் உபதேசிக்கிறதுக்கு சரியான சிஷ்யாவை பார்த்து உபதேசம் செய்யுன்னு சொல்லிட்டார். இந்த உலகம் ஃபுல்லா தேடியும் கிடைக்கல. அப்போ பதஞ்சலியே மறுபடி கோவிந்தபாதராக அவதரித்து இந்த வேதாந்த சாரங்களை ஏற்றார். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது சமய சைவ குருவர்கள் சந்தான குருவர்கள் மாதிரி இது சந்தான ஆச்சாரிய பரம்பரைன்னு பேர். அப்படி ஒன்று ஒன்றாக அந்த சிஷ்யனே குருவாகவும் குருவே சிஷ்யனாகவும் குருவே சிவம் என்பதே நிலையாகவும் இருக்கக்கூடிய பரம்பரைக்கு பேர் தான் சந்தான ஆச்சாரிய பரம்பரைன்னு பேர். அதை போலதான் நந்தியம்பெருமான்லேருந்து மெய்கண்டார், மெய்கண்டார் அருள்நந்தி சிவம், அருள்நந்தி சிவத்திலிருந்து மறைஞான சம்பந்தர். இப்படி வரும் பொழுது எதற்காக சொல்ல வரேன்னா, தன்னுடைய எண்ணத்தை பதிவு பண்ணுவதற்கு சரியான சீடரிடம் ஒப்படைத்து அது சரியாக பரப்பப்படவில்லை என்றால் மறுபடியும் என்ன பண்றாங்க, அந்த மகான்கள், அந்த யோக்கியதை உள்ள சான்றோர்கள், அந்த தவசீலர்கள் என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் ஒரு பிறப்பு பிறந்து தான் கொண்டு வந்த நெறிகளை சாஸ்திரங்களை தன்னுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் பரப்பி செல்கின்றார். இது எதற்காக, இதுக்கு எங்க பொருந்துதுன்னு கேட்டா, இன்னொரு விஷயம் கோயில் பேர்லையும் தீட்சிதர் பேர்லையும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாதையை உடைக்கிறதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம் சொல்ல வரேன்.
வடலூர்ல இருக்கார் ராமலிங்கர். ராமலிங்கருக்கும் நடராஜா கோயிலுக்கும் பெரிய பிரிவினை வாதத்தை ஏற்படுத்திட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ராமலிங்க அடிகளார தீட்சிதர்கள்ல சேர்க்கல. அதனாலேயே அவர் வந்து அங்க ஒரு சபையை அமைத்து அவர் ஞானத்தை கண்டார். ஏ அறிவு இல்லாம பேசாதீங்கடா, நான் நடராஜரை பார்த்ததுனால தான்டா அங்க போய் உட்கார்ந்துருக்கேன். உங்களுக்கெல்லாம் நடராஜர் எம்பிக்கிறதுக்கு தான் ஜோதி ரூபமா இருக்கார் அப்படின்னு ஜோதியில் ஐக்கியமானவனாக நான் உனக்கு நிரூபித்திருக்கேன். அது நான் வெறுமன வாயால சொன்னா புரியாது. தில்லையில் சிதம்பர தீட்சிதர்கள் சாதாரணம் அல்ல. தில்லையை பூஜிக்கக்கூடிய நடராஜமூர்த்தி சாதாரணமானவர் அல்ல. தில்லை சிதம்பரத்திற்கு நிகரான கோயிலும் அல்ல. இப்ப முதல் முதல்ல இதை இந்த சபையில சொன்னவர் நம்ம ராமலிங்க ஐயா என்று சொன்னால், அந்த ராமலிங்க அடிகளாருக்கும் நம்ம சிதம்பரத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாதத்தை ஒன்றுபடுத்தி அதை உடைத்தெறிந்த இது புத்தகமாக வெளிவந்திருக்குமானால் அது ராமலிங்க ஐயாவுடைய சிதம்பர மகத்துவம் என்பது எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று தெரிவித்துக் கொண்டு, இந்த அளவே வாய்ப்பளித்த அற்புதமான இந்த தருணத்தில் இவ்விதமான கருத்துக்களை பதிவு வைக்க வாய்ப்பளித்த நமது கிருஷ்ணசுவாமி ஐயா அவர்களுக்கும், இந்த மேடைக்கண் வீட்டிருக்கக்கூடிய நமது ராமலிங்க ஐயா மற்றும் அவருடைய திருமகனார் மாணிக்க வாசகம் ஐயா, வாதவூரர் என்று சொல்லி நாங்கள் அற்புதமான நாமத்திலே அழைக்கக்கூடிய சாட்சாத் மணிவாசக பெருமான.